Welcome back to Aanmeega Thuli channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம் வீட்டில் கடன் மற்றும் நோய் இரண்டுமே நம்முடைய நிம்மதியை குலைக்கக்கூடிய விஷயங்கள். என்னதான் நம்ம பரிகாரங்கள், பூஜைகள், வழிபாடுகள் செய்தா கூட அதெல்லாம் சிலருக்கு தான் பலனளிக்கும், சிலருக்கு பிரச்சனைகள் நீடித்து கொண்டே தான் இருக்கும். இதற்கு ரெண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து. வீட்டில் வாஸ்து சரியில்லைன்னா கடனும் நோயும் குறையவே செய்யாது. ஜாதகத்தை பார்த்து அதில் பிரச்சனைக்குரிய பரிகாரத்தை சரியாக ஒரு ஜோதிடரை அணுகி ஆராய்ந்து அதை செய்தால் மட்டும்தான் கடனும் நோயும் படிப்படியாக குறையும். சிலர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போவாங்க, பரிகாரங்கள் கூட செய்வாங்க, ஆனால் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. இப்போ வாஸ்து தோஷங்கள் இருந்தாலோ ஜாதகத்தை கணிப்பதற்கு எங்களுக்கு நம்பிக்கையான ஜோதிடர்கள் தெரியாது அப்படின்னு சொல்றவங்க, அல்லது வீட்டின் வாஸ்து சரியில்லை என்று எங்களுக்கு தெரியும், ஆனால் நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம், ஹவுஸ் ஓனர் அதெல்லாம் செய்து தர மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்க, அல்லது சொந்த வீட்டில் தான் இருக்கோம், ஆனால் இப்போ வாஸ்து பிரச்சனை சரி பண்ணுவதற்கான சூழல் இல்லை, ஏன்னா எங்ககிட்ட அதற்கான பணம் கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்படி மனக்குறைகள், வருத்தங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். இதற்கெல்லாமே ஒரு தீர்வாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் உங்களுக்கு அமையும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்தீங்கன்னா வாஸ்து குறைபாட்டை சரி செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நோயானது கண்டிப்பாக குறையும். வீட்டில் நோய் இருக்கிறவங்க மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டே இருப்பாங்க. அதை வாங்குறதுக்கு தனியாக செலவு செய்ய வேண்டியிருக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை நீங்க செய்தீங்கன்னா அந்த மாதிரி மருந்து மாத்திரைகள் வாங்கக்கூடிய செலவானது நிச்சயம் உங்களுக்கு பாதியாக குறைந்து விடும். உங்க வீட்டில் தீர்த்த செம்பு வச்சிருப்பீங்க, பூஜை அறையில பித்தளை அல்லது காப்பர் சீ தீர்த்த செம்பு வச்சிருப்பீங்க, அது இருந்தால் எடுத்துக்கோங்க. தீர்த்த செம்புல ரெண்டு டம்ளர் தண்ணீர் தான் நிரப்பி வைக்க வேண்டும். அதை விட பெரிய செம்பு நிறைய பேர் வச்சிருப்பாங்க, அந்த செம்புல இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. தீர்த்த செம்பு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணீர் தான் அதில் பிடிக்கும். அந்த மாதிரியான தீர்த்த செம்பு எடுத்துக்கோங்க. காப்பர் செம்பு வாங்குவது மிக நல்லது. ஏன்னா நம்ம காப்பர் தீர்த்த செம்பு உபயோகிப்பதனால இந்த பரிகாரத்தை வலுவுள்ளதாக அது மாற்றிவிடும், விரைவில் பலன் கிடைக்கும். பெரிய செம்பு இதற்கு பயன்படுத்தக்கூடாது, முக்கியமாக அதை நீங்கள் கவனிக்கணும். தீர்த்த செம்புல தண்ணீர் நிரப்பி நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்பாக வீட்டு வாசல்ல, அதாவது வாசல் படிக்கு வெளியில வைத்து விட வேண்டும். வைத்த பிறகு கதவை அடைத்து விடலாம். இது எதற்காக இப்படி இரவு வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டில் தேவையில்லாத துர்சக்திகள், கண் திருஷ்டியை அகற்றுவதற்காக இதை நம்ம செய்யணும். இரவு முழுவதுமே வீட்டு வாசல்ல இந்த தீர்த்த செம்புல தண்ணீர் வைக்கும்போது இது அப்போதான் நல்லாக வேலை செய்யும். பகல்ல இந்த தீர்த்த செம்பை வாசலில் வைத்தாய் அதை பார்க்குறவங்க எல்லாம் இது ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. எந்த ஒரு பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் வெளியில யாருக்கும் தெரியாமல் தான் செய்ய வேண்டும். அதனால தான் இந்த பரிகாரத்தை இரவுல செய்யணும். பரிகாரத்தை எப்படி செய்யணும்னா, இரவு நீங்க தூங்க செல்வதற்கு முன்பாக இந்த தீர்த்த செம்பு, நீங்க காப்பர்ல தீர்த்த செம்பு எடுத்திருக்கீங்களே, அது முழுவதுமாக தண்ணீர் நிரப்பி அதுல நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் அந்த தண்ணீர்ல போடுங்க. அப்படியே அந்த செம்பை எடுத்துட்டு போய் உங்க வீட்டு வாசல் நிலப்படிக்கு வெளியே இடது பக்கம் அல்லது வலது பக்கம் எந்த பக்கம் வேணாலும் வச்சிருக்கலாம். வச்சுட்டு கதவை நீங்க சாத்தி விட வேண்டும். இரவு முழுவதும் அந்த செம்பில் இருக்கக்கூடிய மஞ்சள் நீர் அங்கேயே இருக்கட்டும். காலையில எழுந்ததும் அந்த மஞ்சள் நீரை எடுத்து வாசல்ல தெளித்து விட்டு நீங்க கோலம் போடலாம். அல்லது நீங்க அந்த தண்ணீரை எடுத்து செடி கொடிகள்ல ஊற்றலாம். குடும்ப உறுப்பினர்கள் யார் வேண்டுமானாலும் இது செய்யலாம். இப்படி நீங்க தினமும் செய்வதனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கண் திருஷ்டி அனைத்தையும் அந்த தண்ணீரானது உள்வாங்கி இரவு முழுவதுமே அத் அதனிடம் வைத்துக் கொள்கிறது. அதை கீழே நாம் கொட்டும் போது மண்ணோடு மண்ணாக கலந்துவிடும். உங்கள் வீட்டுக்கு எந்த துன்பமும் வராது. வெளியிலிருந்து வரக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை அந்த தண்ணீர் வீட்டுக்குள் நுழைய விடாது. அதே மாதிரி வீட்டுக்குள் இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகளையும் வெளியே போகாமல் வீட்டுக்குள் தக்க வைத்து கொண்டு தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜி அனைத்தையும் வெளியேற்றிவிடும் சக்தி இந்த காப்பர் செம்பில் இருக்கக்கூடிய மஞ்சள் நீருக்கு உள்ளது. இந்த பரிகாரத்தை நீங்க எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. தினமும் நீங்க செய்யணும், தொடர்ந்து செய்யணும். எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இதற்கு கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட செய்யலாம். மற்ற எந்த தீட்டுகள் இருந்தா கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். தினமும் காப்பர் செம்பில் தண்ணீர் நிரப்பி மஞ்சள் பொடி போட்டு நீங்க உங்க வாசல் பிடிக்க வெளியே வைக்க வேண்டும். அவ்வளவுதான். இது ரொம்ப சிம்பிளான விஷயம். நீங்க வெளியூருக்கு செல்வதாக இருந்தா மட்டும் இது தடைப்படும். மற்றபடி நீங்க தினமுமே இதை நீங்க செய்துட்டே வரணும். நல்ல அதிர்வலைகள் கண்டிப்பாக வீட்டுக்கு கிடைக்கும். இப்படி செய்துட்டே வரும்போது உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலோ அல்லது வீட்டில் நோய் நொடிகளால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருடைய பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்துவிடும். எந்த விதமான நோய்களும் அண்டவே அண்டாது. வீட்டில் யாருக்கு நோய்கள் இருந்தால் கூட அதெல்லாமே காணாமல் போய்விடும். வீடும் குடும்பமும் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கும். நல்ல பணவரவும் ஏற்படும். வீட்டில் எப்போதுமே positivevibes இருந்து கொண்டே இருக்கும். அதனால இந்த மஞ்சள் நீருக்கு அப்படி ஒரு சக்தி உள்ளது. நீங்க தினமுமே இந்த காப்பர் செம்புல, காப்பர் செம்பு இல்லைன்னா நீங்க பித்தளை செம்பு கூட பயன்படுத்தலாம்.
காப்பர் செம்பில் பயன்படுத்த இன்னும் வேகமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். கடைகளில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சின்னதாக ஒரு தீர்த்த செம்பு வாங்கி அதில் தண்ணீர் நிரப்பி மஞ்சள் பொடி போட்டு தினமும் வாசல் படி வெளியே இரவு தூங்குவதற்கு முன்பாக வைத்து கொண்டே வர வேண்டும். தினந்தோறும் தொடர்ந்து இதை செய்தே வரும்போது வீட்டில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வீட்டுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி நிரம்பி இருந்தாலே மற்ற எந்த பிரச்சனைகளும் வராது. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே வெளியேறிவிடும். நீங்கள் இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா மஞ்சள் நீருக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. எந்த வித நோய்களும் வீட்டுக்குள் வரவே வராது, யாரையும் பாதிக்காது. கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.